அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. நின்று நிதானித்து கவனமாய் செயல்படவும். அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி லலா குல்லி ஹால். அல்லாஹும்ம ஸல்லி வஸல்லி வபாரிக் அலைஹி. வமா அர்சல்நாக இல்லா ரஹ்மத்தன் லில் ஆலமீன். அல்லாஹும்ம பாரிக் லனா ஃபீ ரஜப ஷஅபான் வபல்லிக்னா ரமலான் வரஹ்மத்தன் வராஹத்தன் அஃபுவன் ஆஃபியா. அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் அதத ஹல்கிஹி. அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் ரிலா நப்சிஹி. அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் இத்னத அர்சிஹி. அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் மிதாத கலிமாத்திஹி. மீஜான், சிராத்துல் முஸ்தகீம், ஹவுலுல் கௌசர் ஆகியவைகளின் விவரங்கள் அறிந்தோம். அதனுடைய பாகம் 2 லிவாஉல் ஹம்து கொடி. கொடிகளின் விவரம் என்று காண்கிறோம். லிவாஉல் ஹம்த் என்றால் புகழ் கொடி என்று பொருளாகும். லிவாஉஸ் சபர் பொறுமையின் கொடி, இது நபி அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு வழங்கப்படும். லிவாஉல் இஹ்பத் பத்தினித்தன கொடி, இது நபி யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு வழங்கப்படும். லிவாஉல் புஹா அழுகையின் கொடி, இது நபி நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு வழங்கப்படும். லிவாஉல் பகர் வறுமையின் கொடி, இது நபி ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு வழங்கப்படும். லிவாஉ ஷுகுர் நன்றியின் கொடி, இது நபி சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு வழங்கப்படும். லிவாஉல் இல்ம் கல்வியின் கொடி, இது நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு வழங்கப்படும். இந்த ஒவ்வொரு கொடியின் நிழலிலும் அந்தந்த அமல்களில் சிறப்பாக திகழ்ந்தவர்கள் இருப்பார்கள். ஆனால் பொதுவாக நபிமார்களும் மற்றும் நல்லடியார்களும் லிவாஉல் ஹம்த் என்னும் கொடியின் நிழலில் இருப்பார்கள். அக்கொடியை நபி ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்கள் திருக்கரத்தினாலேயே பிடித்திருப்பார்கள் என்று அபு சயீதில் குத்ரி ரலியல்லாஹு அவர்களுடைய அறிவிப்பில் கூறப்பட்டுள்ளது. நபி அவர்களுடைய உத்தரவு கொண்டு பிலால் ரலியல்லாஹு அவர்கள் அதனை பிடித்திருப்பார்கள் என்றும் கூறப்பட்டுள்ளது. அல்லாஹ் மிக அறிந்தவன். ஈமானின் ஃபர்லுகளில் ஆறாவது நன்மையும் தீமையும் அல்லாஹு தாலாவினால் ஏற்படுவது என்று நம்பிக்கை கொள்ளுதல். நன்மை, தீமை, லாபம், நஷ்டம், இன்பம், துன்பம், பிறப்பு, இறப்பு, மகிழ்ச்சி, கவலை இவை அனைத்தும் அல்லாஹு ஜல்ல ஷாலஹு தாலா உண்டாக்கப்பட்டவை என்றும் அவனுடைய கட்டளை என்றும் நம்பிக்கை கொள்ளுவதாகும். நீங்கள் நன்றி செலுத்தினால், நற்செயல் புரிந்தால் அவன் அதனை உங்களுக்கு பொருந்திக் கொள்வான். அவன் தன் அடியார்களுக்கு குஃப்ரை, நன்றி கொள்ளும் தன்மை எனும் நிராகரிப்பை பொருந்திக் கொள்ள மாட்டான் என்று அல்லாஹ் கூறுகிறான். எனவே நன்மை தீமை இரண்டையும் அல்லாஹ் தான் உண்டாக்கினாலும் நன்மையை பொருந்துவான், தீமையை பொருந்த மாட்டான் என்றும் நம்ப வேண்டும். நன்மை தீமை இரண்டும் அவன் நாட்டமில்லாமல் நடக்காது என்று கூறும் பொழுது நன்மை செய்தவருக்கு நற்பிரதி பலனும் தீமை செய்தவருக்கு தண்டனையும் கொடுப்பது நீதியாகுமா என்று கேட்கப்பட்டால் பின் நடக்கவிருக்கின்ற காரியங்களை இன்னதென அவன் நமக்கு அறிவிக்கவில்லை. அவன் நமக்கு அறிவித்ததெல்லாம் ஏவல் விலக்கல் தான். எனவே அறிவித்தபடி ஏவலை எடுத்து நடக்கவும் விலக்கியதை விட்டு தவிர்ந்து கொள்ளவும் வேண்டும். அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா தனது திருமறையில் ஆத்மாவின் மீதும் அதனை செவ்வையாக அமைத்த இறைவன் மீதும் சத்தியமாக பிறகு ஆத்மாவான அதற்கு அதனுடைய தீமையும் தீமை எது என்பதையும் அதனுடைய தக்குவாவையும் நன்மை எது என்பதையும் இறைவனாகிய அவன் உணர்த்தினான். எனவே அதனை தூய்மைப்படுத்தி கொண்டவன் திட்டமாக வெற்றியடைந்து விட்டான். அதனை பாவம் என்னும் அழுக்குக்குள் புதைத்தவன் திட்டமாக நட்டமடைந்து விட்டான். சூரத்து சம்ஸ் 91 என்று கூறியிருப்பதிலிருந்து நன்மை தீமைகளை சீர்தூக்கி பார்த்து செயல்களில் ஈடுபடுவதற்குரிய தகுதியை அல்லாஹு தாலா மனிதனுக்கு வழங்கியிருக்கிறான் என்பது தெளிவாக தெரிகிறது. மேலும் நன்மை தீமை இரண்டும் அவன் நாட்டப்படி நடந்தாலும் நன்மையை மட்டும்தான் புரிந்து கொள்வான். ஒரு மனிதனுடைய நாட்டத்தை மற்றொரு மனிதன் அறிய முடியாது என்று சொல்லும்போது அல்லாஹுடைய நாட்டத்தை அடியார்கள் எவ்வாறு அறிய முடியும்? அல்லாஹுடைய கலாகதிரை விதிப்பை கொண்டு ஈமான் கொள்வதுதான் நம்முடைய கடமையாகும். அதனை பற்றி தர்க்கம் செய்வது கூடாது. இப்லீஸ் ஆகிறவன் அல்லாஹ்விடத்தில் கலாகதிரை பற்றியும் அவன் நாட்டத்தை பற்றியும் தர்க்கம் செய்தான். உன்னுடைய நாட்டத்தில் இந்த ஆதமுக்கு நான் சஜிதா செய்வேன் என்றிருந்தால் அவ்வாறு நான் சஜிதா செய்யாமல் இருப்பதற்கு எனக்கு சக்தி இருக்குமோ என்று தர்க்கம் செய்தான். கட்டளையிட்டது யார் என்பதை அவன் உணரவில்லை. அதனால் அல்லாஹ்வுடைய நிரந்தரமான சாபத்திற்கு அவன் ஆளாகிவிட்டான்.
கூஃபா நகர பள்ளியொன்றில் ஒரு மனிதர் கலா கதரை பற்றி மக்களுக்கு பயான் செய்து கொண்டிருந்தார். அப்போது கலீபாவாக இருந்த ஹஜ்ரத் அலி ரலியல்லாஹு அவர்கள் அதனை கேட்ட அம்மனிதரை அழைத்து கன்னத்தில் அறைந்து, இனிமேல் நம்முடைய மஸ்ஜிதுகளில் இப்படி ஒரு பேச்சை பேசக்கூடாது என்று எச்சரிக்கை செய்து கொஞ்சம் பணத்தையும் கொடுத்து அவரை விரட்டினார்கள் என்று ஒரு சம்பவம் கூறப்பட்டுள்ளது. அடியானாகிறவன் அல்லாஹ்வுடைய கட்டளைக்கு கட்டுப்பட்டு வாழ வேண்டுமே அல்லாது அவனுடைய கட்டளைகளை குறை கூறி தொழுகை போன்ற வணக்கங்களை குறை கூறி இப்லீசுடன் சேர்ந்துவிடக்கூடாது. அல்லாஹ்வின் கட்டளைகளை குறுக்கிட்டு கலா கதிரை பற்றி வீணாக பேசி வழிகெட்டு போன ஜஃப்ரியா, கத்ரியா போன்ற கூட்டத்தினரையும் பற்றியும் அவர்களை துயர்ந்து வழிகெட்டு கெட்டுவிட்ட 72 கூட்டத்தினரை பற்றியும் இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் நாடினால் பின்னால் கூறப்படும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைய மருத்துவ குறிப்பு. அரச இலை கொழுந்தை பாலில் அவித்து சர்க்கரை சேர்த்து சாப்பிட்டு வர காய்ச்சல் தணியும், தாது வளர்ச்சியடையும். உலர்ந்த பழத்தை இடித்து பொடி செய்து 5 கிராம் வெந்நீரில் காலை மாலை 20 நாட்கள் கொடுக்க சுவாச காசம் தீரும். வசலாம். அஸ்ஸலாமா.